வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நமது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய நீதியரசர் gavai மீது செருப்பை கொண்டு வீசியிருக்கிறாங்க. ஆமாங்க, ஒரு நீதிமன்ற வளாகத்தில் நடந்த ரொம்ப அருவருக்கத்தக்க கண்டிக்கத்தக்க செயல் இது. ஒரு வலதுசாரி மனநிலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போகும்னா, அது அசிங்கம் பார்க்காது, அவமானம் பார்க்காது, சுயமரியாதைன்னா என்னன்னு தெரியாது. அடுத்தவனை பிறப்பின் அடிப்படையிலோ அல்லது உருவத்தின் அடிப்படையிலையோ அவனை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு நினச்சா பண்ணிடுவாங்க. ஒருத்தன் நம்ம கருத்துக்கு மாற்று கருத்து சொன்னால் அவனை அழிச்சிடணும், கொலை செஞ்சிடணும், சிதைச்சிடணும், மிரட்டிடணும். இதுதான் வலதுசாரிகள் சனாதனிகளுடைய பாணியார். இவர் ஒரு கோவில் சிலை புனரமைப்பு குறித்து பேசுறாரு. அவர் நீதிமன்றத்தினுடைய வேலையில்லைன்னு நினைச்சிருக்காரு gavai. அதுக்கு நீங்க மாற்று கருத்து வைக்கலாம் இல்லையா? அப்படி சொன்னதுக்காக நீதிபதி மேலேயே செருப்பு கழட்டி அடிக்கிறது. அப்ப வந்து gavai எவ்வளவு பக்குவப்பட்டவர் பாருங்க. அவர் ரொம்ப தெளிவா சொல்றார், இதெல்லாம் கவனத்தை திசை திருப்புற வேலை, இதுக்கெல்லாம் நான் ஈல்டாக மாட்டேன், நான் என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். இதை ஒரு இஷ்யூ ஆக்கி அவன் மீது ஒரு வழக்கு போட்டு என் மீது செருப்பா அப்படின்னு இது ஒரு விவாதம் ஆவதையோ, இதை கொண்டு ஒரு அரசியல் செய்வதையோ, இது ஒரு பேசுபொருளாவதையோ அவர் விரும்பலை. நம்ம நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு, அதிலிருந்து என்னை திசை திருப்ப முடியாது அப்படிங்கிறதுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நம்ம மரியாதைக்குரிய தலைமை நீதிபதி gavai உறுதியாக இருக்கிறார். அதைத்தான் அது காமிக்குது. எரிந்தவன் எவ்வளவு ஒரு அறிவி ஒரு அறிவு போதாமையில் இருக்கிறவன் அந்த தலைமை நீதிபதியை எதிர்கொண்ட விதத்தில் எந்த அளவுக்கு அறிவு முதிர்ச்சியும் ஒரு நல்ல மனநலம் உடையவர். ஏன்னா நல்ல மனநலம் உடையவர் ஏன் சொல்றேன்னா, எரிஞ்சவனுக்கு நல்ல மனநலமும் இல்லை, அறிவு வளர்ச்சி எதுவுமே இல்லை. ஒரு சைக்கோ, ஒரு ஒரு எவ்வளவு பெரிய ஆளு, அவர் மீது செருப்பை கழட்டி நீதிமன்ற வளாகத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு, எதையும் பார்க்கல. சனாதனிகள் எந்த உச்சத்திற்கும் செல்வார்கள், அதற்கு இது ஒரு உதாரணம். இன்னொன்று, அவங்களுக்கு பயம் கிடையாது. மனநிலை சரியில்லாதவர்களுக்கு என்றைக்குமே பயம் கிடையாது. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்கார். பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படுறவன் தான் உண்மையான வீரன், உண்மையான பகுத்தறிவாதி, அடிப்படை அறிவுள்ள மனுஷன். நான் பெரிய வீரனாக்குன்னு கரண்ட் கம்பியில் போய் கை வைக்கிறது, டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுறதுனோன்னா உங்களுக்கு யாரோ நினைவுக்கு வரலாம், அதுவும் பாவம் மனநல சரியில்லாத கூட்டம் தான். இப்படி மனநல சரியில்லாத கூட்டம் வடக்க மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ தெற்கையும் மனநல சரியில்லாத கூட்டம் வந்துச்சு. டிரான்ஸ்ஃபார்மில் ஏறி நின்று வேடிக்கை பார்க்குற அளவுக்கு மனநிலை சரியில்லாத அறிவு போதாமை உள்ள கூட்டம் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஸோ நான் அதை எதுக்கு சொல்கிறேன்னா, எப்பெல்லாம் ஒரு சர்வாதிகார வலதுசாரி மனநிலை எந்த நாட்டில் வந்தால், இலங்கையில் வந்துச்சு ராஜபக்சே. ராஜபக்சே தன்னுடைய பாசிச சர்வாதிகார எதேச்சதிகார ஆட்சியை நீதிமன்றங்கள் மூலமாக தான் பண்ணால பாருங்க. நீதிமன்றம் நீதிபதிகளை கைக்குள்ள போட்டுக்கிறது அல்லது நீதிபதிகளை பழிவாங்குவது, நீதித்துறையோடு மோதுவது, இதுல இருந்து தான் வலதுசாரிகளுக்கு வந்து அந்த அதிகார பசி தொடங்கும். நீதித்துறை ஜுடிஷியரியை வந்து கட்டுப்படுத்தணும், ஜுடிஷியரியை கைக்குள்ள வச்சுக்கணும். இதுதான் ராஜபக்சேவா இருக்கட்டும், இங்க இருக்க பாஜகவா இருக்கட்டும், தேர்தல் ஆணையம், நீதித்துறை எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளணும். இதுதான் அவங்களுடைய முதல், ஒரு பாசிச சிந்தனையாளனுடைய முதல் மனநிலை, நீதித்துறையை கட்டுக்குள்ள வரணும். அப்புறம் கல்வியில வந்து காவிமயமாக்கணும். படிக்கும்போதே நிலாவை தொட்டவர் அனுமான், படிக்கும்போதே புல்புல் பறவை மூலமா சாவர்கர் பறந்து வந்தார், படிக்கும்போதே உலகின் முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி பிள்ளையார், முத முத ராமர் தான் ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சு புஷ்ப விமானத்தில் சீதையை இப்போ கண்டுபிடிக்க போனார். ரைட் பிரதர்ஸ் ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கல, முத முத கண்டுபிடிச்சது ராமர் தான். அப்படி வாங்கின்னு போனார். இப்படி அறிவியலுக்கு எதிரான மூடத்தனமான கருத்துக்களை அறிவியல் படிக்கின்ற பள்ளி மாணவர்களிடம் மனசுல பதிய வைக்கிறது காவி சிந்தனை. ராமாயணம், மகாபாரதம், நமது கடவுள், இந்து தேசம், இந்து ராஷ்டிரா அப்படின்னு சயின்ஸ்க்கு எதிரான எல்லாவற்றையும் இதுதான் உண்மை, இதெல்லாம் நடந்தது, புராணங்களை வந்து உண்மையில் நடந்தது அப்படின்னு நம்ப வைக்கிறது. இதுதான் rss அஜெண்டா. அப்ப நீதித்துறை கல்வித்துறை ரெண்டையும் காவிமயமாக்கணும், ரெண்டையும் தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வரணும். அப்படிங்கிறப்ப அவர்கள் நீதித்துறையை, கான்ஸ்டியூஷன் படி செயல்படுகிற நீதித்துறையை அவர்கள் வெறுப்பார்கள். அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கும் கல்வித்துறையை அடியோடு அழிக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ கல்வியை காவிமயமாக்கணும், நீதித்துறையை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும், இராணுவத்தை தேசியமயமாக்கணும். இதுதான் R S S agenda. Bunch of தாட்ல ரொம்ப தெளிவாக rss சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நம்மளுடைய கோல், இதை நோக்கி தான் நகரப்போகிறோம். இப்போ நீதித்துறை அப்படிங்கிற விஷயம் ஒரு ஒரு இவரை விமர்சிக்கலாமான்னா, ஒருவரை விமர்சிப்பதை நம்ம கண்டிப்பாக இல்லை. விமர்சிப்பது என்பது கருத்துரிமை, அதுக்கு நம்மளே பாடுபடும். பெரியார் வந்து நீதிபதிகளை விமர்சிப்பதையோ அவர்கள் வழங்கிய நீதிகளை விமர்சிப்பதையோ அந்த உரிமை என்று சொல்லியிருக்கிறார். ஓ உன்னுடைய தீர்ப்பை பின்பற்றாமல் இருப்பதுதான் தப்பேதான் ஒழிய உன்னுடைய தீர்ப்பில் நாங்கள் விமர்சனம் கண்டுபிடிப்பது தப்பு இல்லைன்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தந்தை பெரியார் நடத்தியிருக்கார். இந்தியாவிலேயே நீதித்துறையை விமர்சிக்கின்ற உரிமைக்காக போராடிய ஒரு மாபெரும் தலைவர் என்றால் அது தந்தை பெரியார் தான். அதனால நீதித்துறையை விமர்சிப்பது என்பது வேற, ஒரு தனி மனித ஒரு நீதி அரசர் மீது செருப்புகள்ட்ட எரியறதுங்கிறது வேற. அப்ப இந்த நாடு ஒரு சர்வாதிகார எமர்ஜென்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்திரா காந்தி ஓப்பனா டிக்ளேர் பண்ணாங்க, இவங்க டிக்ளேர் பண்ணல. ஆனா ஒரு சர்வாதிகார ஒரு நெருக்கடி நிலை ஆட்சி எப்படியெல்லாம் இருக்குமோ அதை நோக்கி தான் நகருது. ஒற்றை மொழி, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மதம், ஒரே ஒரு அதிபர், அதுதான் அல்டிமேட்டா. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன், எல்லாமே. அப்ப இவங்களுடைய இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வருவதற்கு கான்ஸ்டியூஷன் இடையூறா இருக்கு, நீதிமன்றம் இடையூறா இருக்கு, ஜனநாயகம் இடையூறா இருக்குங்கிறப்ப அதை தூக்கி பிடிக்கிறேன்னு யாராவது வந்தா, இந்த gavai மாதிரி யாராவது வந்தாங்கன்னா அவங்கள செருப்பை கழட்டி அடிப்போம்னு அவங்க மிரட்டுறாங்க. அவன் வந்து ரொம்ப வெளிப்படையாக தான் இருக்கான். சனாதனத்தை காப்பாற்றலைன்னா அடிப்போம் அப்படி சொல்லியே தான் அடித்தான். சனாதனத்தை காப்பாற்றலைன்னா உன்னை அடிப்பேன்.
சனாதனம்னா நாளை பின்ன தீண்டாமை நிறைவேற்றலைன்னா அடிப்பாங்க, தீண்டாமை இருக்கணும், அவன் அவன் அந்தந்த ஜாதிக்காரன் அந்தந்த தெருவில் இருக்கணும். அடுத்து அடுத்த கட்டம் அடுத்து வரும். அது வெளிப்படையாகவே அரசியல்வாதிகள் பேசுகின்ற நாள் வரும். வடநாடு அதை நோக்கி தான் போய்கிட்டு. இப்போ இந்த நேரத்தில் நீதித்துறை விமர்சனம் சமூக வலைதளங்கள் ஒரு பக்கம் போறப்ப, இங்கே நீதியரசர், தமிழ்நாட்டில் நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு? நீதியரசர் செந்தில்நாதன் அவர்கள் அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. சமூக வலைதளங்களை எதை பற்றி வேணாலும் அவதூறு விமர்சனம் பேசுகிற தன்மை. உங்க கட்சி தலைவருக்கு தலைமை பண்பு இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்டா நீதியரசரை தரக்குறைவாகவும் கேவலமாகவும் அவர் ஏதோ திமுக ஆதரவாளர்னு கண்டுபிடிச்சு அவரை ஏதோ நீ யாருன்னு சொல்லவா, நீ சிஎம் நிகழ்ச்சியில போனையில கண்டுபிடிச்சிட்டேன்னு அவ உடனே பாஜக ஃபங்க்ஷன்ல அவர் போயிருக்காருன்னு அதை கண்டுபிடிச்சு இவங்க போடுறாங்க. அப்போ ஒரு நீதியரசர் சொன்ன நீதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இருக்கா, சட்டத்தின் அடிப்படையில் இருக்கா, அறத்தின் அடிப்படையில் இருக்கான்னு தான் பார்க்கணுமே ஒழிய அவர் அவரை உடனே அவர் யாரு, அவர் கட்சி என்ன, அவர் ஜாதி என்ன, அவர் பிறப்பு என்ன, இப்படி யோசிக்க கூடாது. கரெக்டா பாஜக மைண்ட் செட் மாதிரியே விஜய் கட்சிக்காரங்களும் யோசிக்கிறாங்க. உன் கட்சிக்கு தலைமை பண்பு இல்லைன்னா நீ யாரு அதை சொல்றதுக்கு? சரி, அவ்வளவு தூரம் தில்லு இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்கணும்? நீதிமன்றத்துல திமுக தான் சதி செஞ்சிச்சுன்னு வெளியே வதந்தி பரப்புனீங்களே, அந்த வதந்தியை அங்க சொல்லியிருக்கணும். ஆமா திமுக பரப்புச்சுன்னு ஆதாரத்தை கொடுத்துருக்கணும். உங்கள் பக்கம் எந்த ஆதாரமும் இல்லை, எந்த நியாயமும் இல்லை, அப்புறம் எப்படி இது ஒரு கட்சியா அப்படின்ட்டு நீதியரசர் கேட்டதை மட்டும் நீங்க கேள்விக்குட்படுத்துவீங்க? அதான் நீதியரசர் வேதனையோட சொல்றாரு. இங்க சென்னை ஹைகோர்ட்டு நீதிபதி வேதனையோட சொல்றாரு, எப்பா இங்க என்னப்பா எல்லாத்தையும் விமர்சிக்கிறீங்க. குறிப்பா அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த வழக்கு அந்த விசாரணை வந்தபோது சொல்றாரு, யார் வேணாலும் சமூக தளத்துல எதுக்கு எடுத்தாலும் விசாரிக்கிறீங்களே அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜை ஒரு ஒரு சட்டம் குறித்து விவாதிக்கக்கூடிய இடத்தில் இந்த மாதம்பட்டி ரங்கராஜுங்கிற நடிகரை பற்றி அவரே சொல்றாரு. அந்த கேஸை பத்தி விசாரிக்கும் போது எப்ப யாரை பத்தி வேணாலும் சமூக தலை வலைதளத்துல என்ன வேணாலும் விமர்சிப்பீங்களான்னு பேசுறாரு. அப்ப இதுவும் ஒரு விதமான வலதுசாரி மனநிலை, எந்த சமூக அக்கறையும் இல்லாமல் போகிற போக்கில் யாரை வேணாலும் ஏதாவது ஒரு அடிச்சு விட்டு போறது. அது மாதம்பட்டி ரங்கராஜ் கேஸ்ல கேட்டிருக்கிறார். மாதம்பட்டி ரங்கராஜ் போது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சனம் பண்ணி போடுகின்ற நபர்களும், நீதியரசர் எங்க தலைவரை பத்தி பேசினா கேவலப்படுத்துவோம், அசிங்கப்படுத்துவோம், குடும்ப உறுப்பினர்களை இழுத்து அசிங்கப்படுத்துவோம்னு சொல்லுகின்ற இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாரும் ஒரே மைண்ட் செட், ஒரே கான்செப்ட், ஒரே வடிவம். அதே மாதிரிதான் வடக்க ஒரு ஒரு மனிதன் ஒரு நீதியரசரா வந்திருக்கிறாரு. அவர் சனாதனம் குறித்து அவர் ஒரு கருத்து சொல்லும் போதே அடிக்கிற செருப்புகள்கிட்ட எரிக்கிறாங்கன்னா எவ்வளவு ஆபத்தான சூழலை நோக்கி போறாங்க பாருங்க. இந்த வடிவங்கள் எல்லாம் ஒண்ணு சேருது பாருங்க. விஜய் ரசிகர்கள் சமூக வலைதளங்களை உட்கார்ந்துட்டு அடுத்தவங்க அந்தரங்கத்தை பத்தி பேசுகின்ற குரூப்பு, சனாதனத்தை பத்தி யார் பேசினா தலைமை நீதியரசராகவே இருந்தாலும் நாங்க வந்து செருப்புகள்கிட்ட எறிவோம்னு சொல்ல முடியாது. இந்த வடிவங்கள் ஒன்னா இருக்கு பாருங்க. அவங்க வந்து ஐடியாலஜிக்கலா வலதுசாரி, யாரு வட வடநாட்டுல. இங்க இந்த மாதம்பட்டி ரங்கராஜை பத்தி பேசுறது அரசியலற்ற ஒரு சுவாரஸ்யத்துக்காக எந்த எல்லைக்கு இறங்குகின்ற அறமற்ற கூட்டம். விஜய் ரசிகர்கள் அரசியல்னா என்னன்னு இல்லாத ஒரு அறிவிலிகள் நிறைந்த கூட்டம். அப்போ நம்ம நீதி அரசருடன் மோதுகின்றோங்கிற அறிவு அரசியலற்ற விஜய் ரசிகர்களுக்கும் இல்லை, வலதுசாரி சனாதனிகளுக்கும் இல்லை. இவங்க வலதுசாரியா இல்லையாங்கிறத விட இவங்க வடிவம் எல்லாம் ஒன்றா இருக்கு பாருங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் கேஸு, நீதியரசரை விமர்சித்த விஜய் ரசிகர்கள், சனாதன சனாதனத்துக்காக நீதியரசரை செருப்பு கழட்டி அடிச்சவங்க. இந்த வடிவம் தான் ஆபத்து. இந்த வடிவம் ரொம்ப ஆபத்து. அதுவும் வலதுசாரி வடிவத்தை விட எந்த அரசியல் அறிவும் இல்லாமல் இருக்கு இந்த வடிவத்தை பின்பற்றாங்க பாருங்க, அது ரொம்ப ஆபத்து. அதான் விஜய் ரசிகர்கள்ட்ட நான் பயப்படுறது. அவன் வலதுசாரியும் இல்லை, இந்துத்துவாவும் இல்லை. ஆனா விஜய்க்காக இப்படி நீதியரசரை பத்தி எவ்வளவு கேவலமானு பேசுவான். செருப்பு கழட்டி எறிந்த அந்த சங்கிக்கும் இப்படி கிறுக்குத்தனமா பேசுகின்ற இந்த விஜய் ரசிகர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இழப்பு தமிழ்நாட்டுக்கு. ஸோ எல்லாருமே மாதம்பட்டி ரங்கராஜனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ரசிக்கக்கூடிய அந்த மனநோயாளிகள் மாதிரி தான் விஜய் ரசிகர்கள் இருந்து சனாதனிகள் வரை இருக்கிறாங்கிறது தான் உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் செந்தில்நாதன் அவர்களும் மனவேதனையை ஒரு பக்குவமான மனநிலையிலிருந்து தன் வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார். மரியாதைக்குரிய நமது தலைமை நீதிபதி அவர்கள் க gavai அவர்களும் அந்த வேதனை ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவர் ரொம்ப மனமுதிர்ச்சியோட இருக்கிறார். விடு, இது இது இதுக்கெல்லாம் நான் ஈல்டாக மாட்டேன், இதுக்கெல்லாம் என் நேரத்தை வீணாக்க மாட்டேங்கிறார். ஏங்க, வடநாட்டை சேர்ந்த ஒருத்தர் இங்கே கலைஞருடைய நாக்கும் தலையும் வேணும்னு சொன்னாரு. நாக்கு தலையை சீவிடுவேன், நாக்கை இது பண்ணிடுவேன். அப்போ கலைஞர் சொன்ன பதில் தான், என் தலையை சீவுறதுக்கு ஒரு சீப்பு போதும், தலையை சீவுனா அஞ்சு கோடியா தரப்போறாங்கன்னு கிண்டல் அடிச்சு ஏதோ கலைஞர் சொன்னார். ஸோ இது மாதிரியான வலதுசாரிகள் சனாதனிகளுடைய முரட்டு அடி அறிவெளித்தனமான செயல்பாடுகளுக்கு எப்போதும் பக்குவமான மனிதர்கள், அரசியல் முதிர்ச்சி உற்ற மனிதர்கள் நமது gavai போன்றுதான் பதிலளிப்பார்கள். ஆனால் நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் இது போன்ற அரசியலற்ற உதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இனிமேல் இது போன்ற அரசியலற்ற உதிரிகள் உருவாகாமல் பாதுகாக்க வேண்டிய கடமையும் நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.